ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும், பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட நிறைய செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
பாப்பான கரூர போகநாதர் கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர் முப்பானங்கோடம் பிரம்மசித்தர் முக்கியமாக மச்சமணி தேவர் கோபான கொரக்க பஞ்சலியார் கூர்மை இடைக்காட சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாட்சியமாய் நின்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமானோது அசு சிதனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய வேடமிவார் அப்போ சித்தர்லாம் கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னனித்து மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடலிலே அசை என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மாறியார்.
அகத்தியதான் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு வானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அர அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெத கொத்தமல்லி துவையல், காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தனசேகர் ஐயா வனசெல்வம் தம்பதியர்கள், குழந்தை லட்சியாசிரி குடும்பத்தார்கள் உடன்குடி. குழந்தை லட்சியாசிரிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். உடன்குடி தனசேகர் வனசெல்வம் தம்பதியர்கள் மகள் லட்சியாசிரி குடும்பத்தார்கள் லட்சியாசிரிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். காலஞ்சென்ற டி சேகரையா அவர்களின் ஐந்தாம் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தேன்பழம் குடும்பத்தார்கள் சசிநகர் சிவகாசி மற்றும் ஆனந்த சாந்தி தம்பதியர்கள் குழந்தை அன்விதாஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில் மற்றும் சஸ்பந்துக்கு இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
முத்துக்குமார் காளியம்மா தம்பதியர்கள் மகன் சஸ்வந்துக்கு இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சஸ்வந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது தியாகராஜ நகர் இபி எதிர்புறம். மற்றும் மீராதேவி அவர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்ல மணவாளன் பண்புள்ள கணவன் அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தனசேகர் ஐயா வனசெல்வம் ஐயா- வனசெல்வம் அம்மா தம்பதியர்கள் குழந்தை லட்சியாசிரி குடும்பத்தார்கள் உடன்குடி. காலஞ்சென்ற சேகரையா அவர்கள் ஐந்தாம் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தேன்பழம் குடும்பத்தார்கள் சசி நகர் சிவகாசி. ஆனந்த் சாந்தி தம்பதியர்கள் குழந்தை அன்பிதாஸ்ரீ குடும்பத்தார்கள் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல. மற்றும் முத்துக்குமார் காளியம்மா தம்பதியர்கள் மகன் சஸ்வந்துக்கு இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தியாகராஜ நகர் ஈபி எதிர்புறம். மீராதேவி அவர்களுக்கு நல்ல மணவாளன் அமைய ஆ- ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை கொடுத்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயன்படுங்க. முருகா, வெளியே வாங்கம்மா, வெளியே வாங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள் வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
அம்மா பாத்து சாப்பிட போறீங்களா? பிளேட்
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு தனசேகர் வனசெல்வம் தம்பதியர்கள் தனசேகர் வனசெல்வம் தம்பதியர்கள் குழந்தை லட்சியாசிரி குடும்பத்தார்கள் உடன்குடி. குழந்தை லட்சியாசிரிக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்ற காலஞ்சென்ற ஸ்ரீ சேகர் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாப்பிட போறீங்களா?
வேண்டுபவர்கள் தேன்புலம் குடும்பத்தார்கள் சசி நகர் சிவகாசி. மற்றும் உயர் திரு ஆனந்த் ஸ்ரீதர் ஆனந்த் ஸ்ரீ- ஸ்ரீதர் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் அன்- குழந்தை அன்விகா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு சஸ்வந்த் அவர்களுக்கு இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சஸ்வந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். முத்துக்குமார் காளியம்மா தம்பதியர்கள் மகன் சஸ்வந்துக்கு இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலே சாப்பாடு கொடுத்த இடம். பக்கத்து பேட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொண்டு தான் வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம். நீங்க ஆஸ்பத்திரியில என்னமா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு?
சரி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக
அம்மா பாவைக்காய் பச்சடி இருக்கு, வேணும் துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அடியில வைக்க தட்டு கிடையாது, மூணுக்கு தட்டு கிடையாது, இலை கிடையாது. ஆளுக்கு ஒரு தட்டு. சாப்பிட்டு அப்புறம் வந்து வாங்கணும். அப்படியே தட்டுல சோறை வைங்க, அதில் பாத்திரத்துல தட்டாதீங்க. சாப்பிட தட்டில் வாங்கினா அதை சாப்பிடுங்க. பாத்திரத்துல என்ன இருக்குன்னு தட்டாதீங்க. இல்லை உங்க சாப்பிட.